அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இது ஆவடி பசியாட்டு இது ஆவடி பசியாட்டு சொன்ன செயின்ட் பீட்டர்ஸ் காலேஜ் எதிரில் ஒரு விழா இங்கே வந்துட்டு
உயிர்களும் இன்புற்று வாழ்க. இந்த ஆவடி பசியாற்று மையம் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானும் அருளால் மென்மேலும் நல்லா வளரணும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால் வாழ்த்துகின்றோம். நானும் ஜி குமார் ஐயா. ரொம்ப நன்றி, வணக்கம் ஐயா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. குருவே சரணம், இறை அருளே சரணம். இங்கு சிறப்பு விருந்தினர் பாலம் ஐயா அவர்களே மற்றும் வேதாச்சலம் ஐயா அவர்களே மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய சன்மார்க்க அன்பர்களே, மற்றவர்களே, உங்கள் அனைவருக்கும் சித்தேரி வள்ளலார் சபை சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வச்சுங்க, நல்லா இருக்கும். இல்லை இல்லை, எக்கோ அதிகமாக
முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்து நான் நிறைய பேர் கவிதையை நான் வந்து முதல்ல ஜெயக்குமார் ஐயாவுக்கும் வசந்தி அம்மாவுக்கும் நான் ஒரு ஒரு படைக்கிறேன். ஏன்னா சென்னையிலே இருக்கக்கூடிய சில சபைகளிலே முக்கியமான சென்னைகளிலே
ஆன் ஆன் ஆஃப் அதிகமாக தூரம் வச்சுட்டா நல்லா கேட்கும்.
சென்னையிலே இயங்கக்கூடிய தர்மசாலைகளிலே மிக சிறந்து இயக்கக்கூடியது இந்த இந்த சபை தர்மசாலை. ஏனென்றால் டெடிகேட்டடா செய்யறாங்க. ஆத்மார்த்தமாக ஒரு அர்ப்பணிப்போடு பாத்தீங்கன்னா எல்லாமே டேஸ்டா இருக்கும். பல முறை வந்திருக்கேன். ஏற்கனவே ஐயா கிட்ட கூட நான் பேசியிருக்கேன். வந்து பல முறை இங்கு நான் வந்து போயிருக்கேன். அவர்கள் வந்து டெடிகேட்டடா ஒர்க் பண்ணுவாங்க. ஐயாவும் சரி அம்மாவும் சரி, அந்த உணவெல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கும், நீட்டா இருக்கும், ரொம்ப அன்பா பரிமாறுவாங்க. ஏனென்று சொன்னால் ஐயா பாத்தீங்கன்னா நம்ம வள்ளலார் சேவைக்காக அந்த வண்டியெல்லாம் அர்ப்பணிப்பாரு. அவ்வளவு அர்ப்பணிப்பு யாருக்குமே வராது. வள்ளல் பெருமான் சொல்வாரு, நீங்க உங்களுக்கு வந்து இறைவன் அருள் வேண்டும் என்றால், அருள் ஞானம் அடைய வேண்டும் என்றால் முதல்ல ஜீவகாருண்யம் தாங்க பண்ணும், வேறு எதாலும் அடைய முடியாதுன்றாரு.
ஸ்ட்ராங்கா சொல்றாரு. அதை கடைபிடிக்கக்கூடிய இந்த தம்பதிகளை வாழ்த்தி வாழ்த்தி இந்த புது கட்டடத்திலே மிகவும் சிறந்து இயங்க வேண்டும் என்று வள்ளல் பெருமானிடம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவனிடம் வேண்டி ஒரு சிறிய கவிதையை முதலிலே நான் படிக்கிறேன். மல்லிகை மலர்கின்ற போது, மல்லிகை மலர்கின்ற போது, மனத்தை மயக்கும் மனம் எழுகின்ற போது, மனத்தை மயக்கும் மனம் எழுகின்ற போது, தென்றல் காற்று வீசுகின்ற போது, தென்றல் காற்று வீசுகின்ற போது, தேன் துளியாய் மழை பொழிகின்ற போது, தேன் துளியாய் மழை பொழிகின்ற போது, அழகிய மயிலொன்று ஆடுகின்ற போது, அழகிய மயிலொன்று ஆடுகின்ற போது, ஆசையாய் குயில் ஒன்று கூவுகின்ற போது, ஆசையாய் குயில் ஒன்று கூவுகின்ற போது, வானிலே முழுநிலா முகழ்கின்ற போது, வானிலே முழுநிலா முகழ்கின்ற போது, மௌனமே கவிதையாய் பொருள் தருகின்ற போது, மௌனமே கவிதையாய் பொருள் தருகின்ற போது, ஏற்படும் சாதாரண இன்பங்கள் மட்டுமல்ல, ஏற்படும் சாதாரண இன்பங்கள் மட்டுமல்ல, புலன் மனதிலே அடங்குகின்ற போது, புலன்கள் மனதிலே அடங்குகின்ற போது, மனம் புத்தியிலே அடங்குகின்ற போது, மனம் புத்தியிலே அடங்குகின்ற போது, புத்தி சித்தத்திலே அடங்குகின்ற போது, புத்தி சித்தத்திலே அடங்குகின்ற போது, சித்தம் ஜீவனிலே அடங்குகின்ற போது, சித்தம் ஜீவனிலே அடங்குகின்ற போது, ஜீவன் ஆன்மாவிலே அடங்குகின்ற போது, ஜீவன் ஆன்மாவிலே அடங்குகின்ற போது, ஆன்மா வடலூர் வள்ளலாரிடம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் அடங்குகின்ற போது ஏற்படுகின்ற பேரின்பம் ஜெயக்குமார் வசந்தி அம்மா அவர்கள் குடும்பத்திற்கு கிடைக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்தி இது மேன்மேலும் பெருக வேண்டும், மிகப்பெரிய அளவிலே வளர வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடமும் வள்ளல் பெருமானிடம் வேண்டி நான் இதை முடிக்கிறேன். அடுத்ததாக பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள், அவர் ஏற்கனவே நான் வந்திருக்கேன், அவர்கிட்டலாம் பேசியிருக்கேன். ரொம்ப அருமையான மனிதர். நிறைய பேர் சொன்னாங்க, நீங்க ஒரு கவிதையா எழுதுங்க, எழுதி படிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதற்காக தான் நான் முக்கியமா வந்தேன். அந்த கவிதையை நான் இப்போது உங்களுக்கு நடுவிலே வாசிக்கின்றேன். பாலம் கல்யாண சுந்தரம் ஐயாவிற்கு பாராட்டு கவிதை. பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களுக்கு பாராட்டு கவிதை. மரங்கள் எல்லாம் சந்தன மரங்களாகுமா? மரங்கள் எல்லாம் சந்தன மரங்களாகுமா? கரங்கள் எல்லாம் அன்னை தெரசாவின் கரங்களாகுமா? கரங்கள் எல்லாம் அன்னை தெரசாவின் கரங்களாகுமா? கல்யாண சுந்தரர்கள் எல்லாம் நம் பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா போலாகுமா? கல்யாண சுந்தரர்கள் எல்லாம் நம் பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா போலாகுமா? ஆயிரம் ஆண்டுகளில் அற்புதமானவர் என்று அறிவிக்கப்பட்டவர், ஆயிரம் ஆண்டுகளில் அற்புதமானவர் என்று அறிவிக்கப்பட்டவர். அமெரிக்காவின் முப்பது கோடி பரிசு தொகையை அள்ளி எடுத்து அகில உலக குழந்தைகளுக்கு கொடுத்தவர்.
அமெரிக்காவின் முப்பது கோடி பரிசு தொகையை அள்ளி எடுத்து அகில உலக அனாதை குழந்தைகளுக்காக கொடுத்தவர். வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றவர். வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றவர். வாழ்நாளின் சம்பளத்தை வாழ முடியாதவர்களுக்கு வழங்கியவர். வாழ்நாள் சம்பளத்தை வாழ முடியாதவர்களுக்கு வழங்கியவர். பணிக்கொடையை ஏழைகளுக்கு நன்கொடையாக கொடுத்தவர். பணிக்கொடையை ஏழைகளுக்கு நன்கொடையாக கொடுத்தவர். பணிக்கு பின் ஓய்வூதியத்தையே ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஒதுக்கியவர். பணிக்கு பின் ஓய்வூதியத்தையே ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஒதுக்கியவர். ஐம்பது லட்சம் சொத்தை இல்லாதவர்களுக்கு சொத்தாக்கியவர். ஐம்பது லட்சம் சொத்துக்களை இல்லாதவர்களின் சொத்தாக்கியவர். நடைபாதையிலே வசிக்கும் மக்களின் வாட்டம் அறிய, நடைபாதையிலே வசிக்கும் மக்களின் வாட்டம் அறிய, நடைபாதையிலே நடைபாதை வாசியாகவே நடைபாதை வாசியாகவே ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தவர். ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தவர். நடைபாதையிலே வசிக்கும் மக்களின் வாட்டமறிய நடைபாதையிலே நடைபாதை வாசியாகவே ஏழு வருடம் வாழ்ந்தவர். முப்பத்தாறு எழுத்துக்கள் கொண்ட பட்டத்திற்கு சொந்தக்காரர். முப்பத்தாறு எழுத்துக்கள் கொண்ட பட்டத்திற்கு சொந்தக்காரர். சொந்த வீடு ஒன்றை கூட கட்ட கட்ட முடியாது முடியாது விருப்பமில்லாதவர். தனக்காக ஒரு சொந்த வீட்டை கூட கட்ட விருப்பமில்லாதவர். தமிழக சூப்பர் ஸ்டார் ரஜினியால் பாராட்டப்பட்டவர். தமிழக சூப்பர் ஸ்டார் ரஜினியால் பாராட்டப்பட்டவர். இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் அப்துல் கலாமால் பாராட்டப்பட்டவர். இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் அப்துல் கலாமால் பாராட்டப்பட்டவர். அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் இந்தியாவிலே நுழைந்த போது ஐயாவை தான் முதலில் பார்த்தார். அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் இந்தியாவிலே நுழைந்த போது ஐயாவை தான் முதலில் பார்த்தார். ஐநா சபையிலே சிறந்த மனிதராக தேர்வு செய்யப்பட்டவர். ஐநா சபையிலே சிறந்த மனிதராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நம் பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா. அவருக்கு நமது பலமான கரவோசையால் பாராட்டு தெரிவிப்போம், பாராட்டு தெரிவிப்போம். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி.
ஒரு அற்புதமான இனிய கவிதை மூலமாக தனது வாழ்த்துரையை வழங்கிய நமது கவிஞர் குமார் அவர்களுக்கு வள்ளல் பெருமானுடைய பாடல் ஒன்று சொல்லி நாம் வாழ்த்துவோம். அஞ்சலை நீ ஒரு சிறிதும் என் மகனே, அஞ்சலை நீ ஒரு சிறிதும் என் மகனே, அருட்பெருஞ்சோதியை அளித்தனம் உனக்கே, துஞ்சிய மாந்தரை எழுப்புக நலமே, சூழ்ந்த சன்மார்க்கத்தில் செலுத்துக சுகமே, விஞ்சுரு மெய்ப்பொருள் மேனிலை தனிலே விங்கைகள் பலவுட விளக்குக என்றாய், தஞ்சம் என்றவர் கருள் சத்தியம் முதலே, தனி நடராஜ என் சர்க்குருமணியே என்ற அந்த பாடலை கூறி ஐயா அவர்களை இந்த வள்ளலார் பசியாற்று மையம் வாழ்த்துகிறது.